2 நாள் முன்னாடி டரண்டினோவோட சினிமா ஸ்பெகுலேஷன் அப்படின்ற ஒரு புக்கு படிச்சுட்டு இருந்தேங்க. அதில் கெட்டவேன்ற ஒரு படத்தை பற்றி பேசும்போது அதோட ஹீரோயினான ஆலி மெக்ரா 1970s release ஆன லவ் ஸ்டோரின்ற ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி ஒரு பெரிய ஹாலிவுட் ஸ்டாராக அவங்க ஆனதாக போட்டிருந்துச்சு.
I am not talking legality, Preppy. I'm talking ethics.
Personally எனக்கு இந்த மாதிரி கல்ச்சுரலாவோ ஹிஸ்டாரிக்கலாவோ மக்கள் மனசில் பெருசாக இடம் பிடிச்ச பழைய படங்கள் மேலெல்லாம் ஒரு லைட்டான ஆர்வம் எப்போவுமே இருக்குங்க. அதே ஆர்வத்தோட லவ் ஸ்டோரி படத்தையும் போய் பார்த்தேன். ஓப்பனிங்லேயே ஒரு அழகான லைனோட ஆரம்பிச்சது படம்.
That she loved Mozart and Bach, the Beatles.
இதை கேட்டுட்டு ஆஹா ஒரு நல்ல ஸ்லோ பேஸ் ரொமான்ஸ் மூவி பார்க்க போகிறோமோ அப்படின்னு நினச்சேன். அதுக்கு அந்த படம் என்னை பார்த்து ஸ்லோ பேஸா அப்படின்ற மாதிரி படத்தோட மொதல் 30 நிமிஷத்துக்குள்ள ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் ஆரம்பித்து
I've got an hour exam tomorrow, damn it.
Please watch your profanity, Preppy.
என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குற வரைக்கும்
Who said anything about marriage?
I'm saying it now.
அலைப்பாயுதேக்கு மேலே ஃபாஸ்ட்டாக போச்சு கதை. மாடர்ன் ஆடியன்ஸுக்கு இதோட பேசிங், எடிட்டிங் ஸ்டைல் அதெல்லாம் செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. பட் டு பி ஃபேர், படத்தில் அவங்க ரிலேஷன்ஷிப் எவ்வளோ தூரம் குயிக்காக மூவ் ஆச்சோ அதை சூப்பராக பேலன்ஸ் பண்ணுற மாதிரி அவங்களோட லவ்வில் இருக்கிற அந்த சின்ன சின்ன தருணங்களை நல்லா பொறுமையாக டைம் எடுத்து காமிச்சிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஹீரோயின் பியானோ வாசிக்கும் போது அதை ஹீரோ ரசிக்கிற இந்த காட்சி. ஆக்சுவல் கதைக்கு இந்த சீன் எதுவும் பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணலனாலும் அந்த ஒரு மொமெண்ட் பை மொமெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக அவங்க லவ்வை காட்டுறதுல ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சுன்னு சொல்லுவேன். பர்சனலி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தருணங்கள் தான் மெயின் ஸ்ட்ரீம் மாடர்ன் சினிமாவில் இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு கூட சொல்லுவேங்க. படத்தில் நெக்ஸ்ட் பாயிண்ட்டு, ரெண்டு கேரக்டருக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் டைனமிக்ஸ் பார்த்தீங்கன்னா,
You're a preppy millionaire and I'm a social zero.
What does that have to do with...
ஆமாம், ஒரு பணக்கார ஸ்போர்ட்ஸ் விளையாடுற பையனும் அவ்வளோ வசதி இல்லாத ஒரு படிப்பாளி பொண்ணுன்ற ஆங்கிளில் தான் படம் ஸ்டார்ட் ஆகுது. பட் அதுதான் கதையோட மெயின் தீம்னு எந்த இடத்துலையும் தோணாத அளவுக்கு ரெண்டு ஹெட் ஸ்ட்ராங்கான யங் லவ்வர்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குன்றது தான் இந்த கதை சொல்ல வர்ற மாதிரி எனக்கு பர்சனலி ஃபீல் ஆச்சுங்க.
I was carried away.
I wasn't.
And அந்த ஆங்கிள் ஜென்ரலாகவே எல்லா ஆடியன்ஸுக்கும் ஒர்க் ஆகுமோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது. ஃபார் எக்ஸாம்பிள், திடீர்னு ஹை ஸ்கூல் எஜுகேஷனுக்காக வேற ஊருக்கு போகணும்னு ஜெனி சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகி அது அப்படியே ஒரு பாயிண்ட்ல எங்கெங்கேயோ போய் என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவன் சொல்லும்போது இதுதான் அந்த ஹீரோயினோட ரியாக்ஷனாக இருக்கு.
You want to marry me?
Yeah.
Why?
சந்தோஷம், பூரிப்பு அதெல்லாம் அடுத்தடுத்த மொமெண்ட்ல வந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் உணர்வு, என்கிட்ட என்ன பார்த்து இவ்வளோ சீரியஸான விஷயத்தை இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆன மாதிரி இருந்துச்சுங்க. அண்ட் பெஸ்ட் பார்ட் என்னன்னா, அதே சந்தேகமும் குழப்பமும் செல்ஃப் டவுட்டும் அந்த ஹீரோவோட எண்ட்லேயும் இருக்கிறது இந்த படம் காமிக்கும்.
How can you see me and still love me?
That's what it's about, Preppy.
Personally எனக்கு இந்த மாதிரி பயங்கரமான டீப்பான காம்ப்ளெக்ஸான இல்லைன்னா பர்சனலான தாட்ஸை பார்க்குறதுக்கு எஃபர்ட்டே இல்லாமல் ஒரு சிங்கிள் லைன் ஆஃப் டயலாக்லேயோ ஒரு எக்ஸ்ப்ரெஷன்லேயோ படங்கள் காட்டும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஒரு மனுஷனாக நானுமே ஃபீல் பண்ண சில விஷயங்கள் இதெல்லாம். நம்ம வந்து போதுமான அளவுக்கு இருக்கோமா, எங்கிட்ட என்ன இருக்க போது நல்ல விஷயம், அதுவும் பர்டிகுலராக நம்ம லைஃப்பில் இங்கே இருக்கணும் ஆனால் இன்னும் அந்த இடத்துக்கு நம்ம போய் சேரலை அப்படின்ற சுச்சுவேஷன்லாம் இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வர்றது காமனான விஷயம். பட் அதை தாண்டி போகிறது தான் லவ்ன்றதை வந்து இந்த படம் ரொம்ப நல்லா காமிச்ச மாதிரி இருந்துச்சு.
After all, it's part of what you are.
எப்படி சொல்லணும்னா, தனிப்பட்ட முறையில் ஒரு பையனோ ஒரு பொண்ணோ தன்கிட்ட இருக்கிற குறைகளை பார்க்குற இடத்துல லவ் வந்து அதை தாண்டி இதுக்கும் மேலே உங்ககிட்ட இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்குற மாதிரி ஒரு ஆங்கிள் வந்து இந்த படம் நல்லா காமிச்சிருந்தது.
I know that I love not only you, but also your name and your numeral.
And obviously கொஞ்சம் பழைய படம், சிம்பிளான படம், டேட்டடுன்னு கூட சொல்லலாம். அப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு ஜென்யூனான கனெக்ஷனை இந்த லவ் ஸ்டோரின்ற படம் சின்சியராக காமிச்ச மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் இருக்கிறதுலே பெஸ்ட்டு பார்ட் என்னென்னா, இது வரைக்கும் நான் மொத்த படத்தோட மொதல் 30 நிமிஷத்தை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கேன். இது போக இன்னும் 1 hour journey பாக்கி இருக்குது. உங்கள் யாருக்கும் அதை ஸ்பாயில் பண்ணாத மாதிரி பத்திரமா வச்சுருக்கேன். அண்ட் ஜென்ரலாக ஓவராலாக சொல்லணுன்னா it is a good மூவின்னு தான் சொல்லுவேன். பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு. பட் அல்டிமேட் காமெடி என்னென்னா, படம் அந்த காலத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாலும் நான் பார்த்த ஆன்லைன் கம்யூனிட்டிலலாம் மாடர்ன் ஆடியன்ஸ் கிட்ட இந்த படத்துக்கு பெருசாக வரவேற்பெல்லாம் இல்லாத மாதிரி தாங்க தோணுச்சு. ஸோ அந்த வார்னிங் இங்கே நான் சொல்லிடுறேன். பட் என்ன கேட்டால் எஸ், படம் ரொம்ப சிம்பிள் தான், லைட்டாக கிளீஷே தான். பட் அதை உட்காந்து பார்த்தா ஏன் அது ஒரு கிளாசிக் ஹிட் ஆச்சுன்னு இன்ஸ்டண்ட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஸோ முடிஞ்சால் என்னைக்காச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் என்ன மாதிரியே இந்த படம் பிடிச்சாலும் பிடிக்கலாம்.